Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.4, இது வந்து பேஜ் நம்பர் 26 இருக்குது. இந்த பயிற்சி 1.4 உள்ள பயிற்சி கணக்கு 5 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 5 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F n to n என்ற சார்பு f of m is equal to m square plus m plus 3 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு என காட்டுக. ஸோ ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எஃப்ங்கிற சார்பு வந்து n to n, இயல் n to இயல் n அப்படின்னு வரையறுக்கப்பட்டால் அது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் வந்து எஃப்ங்கிற சார்பு வந்து n to n, இயல் n to இயல் n. அதுக்கப்புறம் f of m is equal to m square plus m plus 3 கொடுத்துருக்கூடிய சமன்பாடு. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு உள்ளதை இது வந்து எம்னு வச்சுக்கிடுவோம், இதை வந்து என்னன்னு வச்சுக்கிடுவோம். எம் வந்து என்ன? நேச்சுரல் நம்பர், அதாவது இயல் எண்கள். இயல் எண்கள் எதுலேருந்து தொடங்கும்? 1லேருந்து தொடங்கும். 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும். சரியா? 1லேருந்து தொடங்கும். ஸோ இப்போ m is equal to 1 2 3 4 சரி போயிட்டே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு 4 நம்பர்ஸ் எடுத்துகிட்டு நம்ம இந்த சமன்பாடில் அப்ளை பண்ணி அதுக்குள்ளே ஜோடியை கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி நம்ம வந்து இந்த அம்புக்குறி படம் ட்ரா பண்ணோன்னா இந்த அம்புக்குறி படத்தை வச்சு நம்ம என்ன சொல்லிடலாம், இந்த எஃப்ங்கிற சார்பு வந்து ஒன்றுக்கொன்றான சார்பா இல்லையா அப்படின்னு சொல்லிடலாம். சரியா? அதை வந்து நிரூபிச்சிடலாம். ஒன்றுக்கொன்றான சார்பு என காட்டுகன்னு சொல்லியிருக்காங்களா, அது ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி நிரூபிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு m is equal to 1 போடணும், அடுத்து m is equal 2 போடணும், அடுத்து m is equal 3 போடணும், அடுத்து m is equal 4 போடணும். சரியா? இந்த சமன்பாட்டில் போட்டு நம்ம சால்வ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜோடிகள் கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு m is equal to 1 போடுங்க. இப்போ f of 1 is equal to 1 square plus 1 plus 3, 1 square plus 1 plus 3, f of 1 is equal to, சரியா? 1 square 1 plus 1 plus 3. So இப்போ இதை கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 1 plus 1 2, 2 plus 3 5. So அப்போ 1, 5 அப்படின்னு சொல்லிட்டு ஜோடி கிடச்சிருக்கு. அடுத்து m is equal 2 போட்டிங்கன்னா, m is equal 2 போட்டிங்கன்னா f of 2 is equal to 2 square plus 2 plus 3 இப்படி கிடைக்கும். 2 ஸ்கொயர் என்ன? 2 2 4 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3. இதை வந்து கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? 4 கூட 2 கூட்டினீங்கன்னா 6, 6 கூட 3 கூட்டினீங்கன்னா 9, 9 கிடைக்கும். சப்போ 2, 9 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்படி வந்து m is equal to 3க்கும் m is equal to 4க்கும் நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். M is equal to 3 போட்டிங்கன்னா f of 3 is equal to 3 square plus 3 plus 3. அதாவது m இருக்கக்கூடிய இடத்துல m எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் 3 போடணும் அந்த சமன்பாட்டில். சரியா? ஸோ இப்போ இப்படி எழுதுனீங்கன்னா 3 ஸ்கொயர் 9, 3 ஸ்கொயர்னால் 3 இன்ட்டு 3 அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். 3 வந்து 2 வாட்டியாக பெருக்கணும். 3 வந்து 2 வாட்டியாக பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? 3 9, 9 ப்ளஸ் 3 ப்ளஸ் 3. 9 கூட 3 கூட்டினீங்கன்னா 12, 12 கூட 3 கூட்டினீங்கன்னா 15. ஸோ அப்போ 3, 15 அந்த ஜோடி. சரியா? அடுத்து m is equal to 4 போட்டிங்கன்னா f of 4 is equal to 4 square plus 4 plus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 4 ஸ்கொயர் என்ன? நன்னாங் 16 ப்ளஸ் 4 ப்ளஸ் 3. 16 கூட 4 கூட்டினீங்கன்னா 20, 20 கூட 3 கூட்டினீங்கன்னா 23, 23ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ 4, 23 அந்த ஜோடி. சரியா? இப்படி ஃபஸ்ட்டு 4 நம்பர்ஸ்க்கு வந்து அந்த ஜோடிகள் கண்டுபிடிச்சிட்டு இப்போ அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுவோம். எஃப்ங்கிற சார்பு எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் is equal to கணம் 1, 5, 2, 9, 3, 5, 3, 15, 4, 23 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். சரியா? இப்போ அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எம் 1 2 3 4 அப்படி போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ் வந்து, ஏன்னா இயல் எண்கள் இது வந்து. அடுத்து எஃப் ஆஃப் எம், இது எம், இது எஃப் ஆஃப் எம். சரியா? எஃப் ஆஃப் எம்மும் இயல் எண்கள் தான். ஸோ அப்போ 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எழுதணும். ஆனால் நம்ம வந்து இப்போ அம்புக்குறி படம் ட்ரா பண்ணணும்ல, அதுக்காக 1 2 3 4 எல்லா நம்பர்ஸுமே நம்ம எழுத முடியாது. இதில் வந்து ரெண்டாவது உள்ளது தான் எஃப் ஆஃப் எம். ஃபஸ்ட்டு உள்ளது எம், எம்மை குறிக்கும். ரெண்டாவது உள்ளது வந்து ரெண்டாவது உள்ள வரிசை ஜோடியில் ரெண்டாவது உள்ள நம்பர் வந்து எஃப் ஆஃப் எம் வந்து குறிக்கும். சரியா? இதை வந்து எஃப் ஆஃப் எம் அல்லது என்னன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இங்கே எம்னா இங்கே என்னன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். சரியா? ஆனால் நம்ம வந்து கணக்கில் எம் எஃப் ஆஃப் எம்னு கொடுத்துருக்கிறதுனால இங்கே எஃப் ஆஃப் எம்னு எழுதிக்கோங்க. அப்போ இந்த ரெண்டாவது நம்பர் வந்து 5 9 15 23 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்ம 23 வரைக்கும் லைனாக இப்படி எழுதி அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுறது வந்து ட்ரா பண்ண முடியாது. சரியா? ஸோ அதனால் நம்ம வந்து அதுக்காக இப்படி நம்ம எழுதியிருக்கோம். ஈஸியாக ட்ரா பண்ணுறதுக்காக 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு இடையில வரும். அடுத்து வந்து நம்ம 5 தானே இருக்குது, அதனால் 5. அடுத்து வந்து கண்டினியூஸ் போட்டுட்டு அடுத்து என்ன நம்பர் இருக்குது? 9. அடுத்து கண்டினியூஸ் போட்டு அடுத்து என்ன நம்பர் இருக்குது? 15. அடுத்து கண்டினியூஸாக போட்டுட்டு 23. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ். சரியா? ஸோ அதனால் இந்த வரக்கூடிய நம்பர்ஸ் கேத்தாப்பில் இப்படி வந்து கண்டினியூஸ் போட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 1 5 9 15 23. இப்போ வந்து ட்ரா பண்ணுவோம். 1, 5, 1லேருந்து 5க்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி படம். அடுத்து 2, 9, 2லேருந்து 9க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 3, 15, 3லேருந்து 15க்கு ட்ரா பண்ணிக்கோங்க.
4, 23, 4லேருந்து 23க்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி படம். சரியா? ஸோ அப்போ நமக்கு வந்து இப்படி கிடைக்கும். இப்போ இந்த அம்புக்குறி படத்தை வச்சு ஒன்றுக்கொன்றான சார்பா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்குன்னா என்ன கண்டிஷன்? இந்த இருக்கலாம், இந்த எம்மில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் இந்த எஃப் ஆஃப் எம்மில் வந்து வெவ்வேறு நிழல் உரு வந்து இருந்துச்சுன்னா இந்த எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. சரியா? இப்போ வந்து 1க்கு 5 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிழலுரு இருக்குது, 2க்கு வந்து 9 அப்படிங்கிற வேறொரு நிழலுரு இருக்குது, 3க்கு வந்து 15 அப்படிங்கிற வேறொரு நிழலுரு இருக்குது, 4க்கு வந்து 23 அப்படிங்கிற வேறொரு நிழலுரு இருக்குது. சப்போ எம்மில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் எஃப் ஆஃப் எம்மில் வெவ்வேறு நிழலுரு இருக்கிறதுனால எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். சரியா? ஆன்சர் வந்து இப்படி எழுதிக்கோங்க. எம்மிலிருந்து எஃப் ஆஃப் எம்க்கான சார்பு எஃப்இல் எம்மின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு எஃப் ஆஃப் எம்மில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது. எனவே எஃப் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் இப்படி எடுத்துக்கணும். சரியா? ஃபைனலாக ஆன்சர் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 5 வந்து முடியுது. Thank you.